வணக்கம். நாம் V O cut off ஐ உள்ளிடுகிறோம். நாங்கள் ஏற்கனவே செயலில் உள்ள கடனில் நுழைந்துவிட்டோம். அடுத்த விருப்பம் உறுப்பினர்களிடமிருந்து பெறுவது. இங்குள்ள உறுப்பினர்கள் சுய உதவிக்குழுக்கள். நீங்கள் இடமிருந்து எதை பெற்றிருந்தாலும் அதை வில் உள்ளிட வேண்டும். நாம் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வோம். இங்கே நீங்கள் கீழ் தோன்றும் பட்டியலில் இருந்து ஐ தேர்ந்தெடுக்கலாம். ஏக்தா. நிதி ஆதாரம். இதோ எங்களுக்கு கிடைத்தது. ஷேர் கேபிடல் நிறுவனம் ஒருவர் ஐநூறு ரூபாய் பங்கை எடுத்துள்ளதாக கருதுகிறது. நாங்கள் அதை சேமிப்போம். எங்கள் தரவு சேமிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பிற சுய உதவிக் குழுக்களிடமிருந்து பெறப்பட்ட ரசீதுகள் எவை என்பதை வியோ உள்ளிடலாம். அடுத்த தாவலில் உறுப்பினருக்கு பணம் செலுத்தப்படும். உறுப்பினருக்கு என்ன வழங்கப்பட்டது? Will S H G உறுப்பினர்கள் மட்டுமே இருப்பதால் இங்கே உறுப்பினர் எஸ் எச் ஜி ஆகஸ்ட் இருக்கிறார். நான் டேப்பை கிளிக் செய்து பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் பாரதி சுய உதவிக்குழுவில் பணம் செலுத்திய உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறோம். நிதி ஆதாரம். பல நிதி ஆதாரங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் எந்த பதிவை பதிவிட்டாலும் நீங்கள் வியோ மூலம் சுய உதவிக்குழுவில் சேரலாம். நான் ஒரு தொடக்க நிதியை தேர்ந்தெடுக்கிறேன். வியோவிலிருந்து எஸ்எச்ஜிக்கு இரண்டு புள்ளி ஐந்து ஆயிரம் ரூபாய் வந்துள்ளது. நீங்கள் விவரங்களை சேமிப்பீர்கள். இந்த வழியில் நீங்கள் உள்ளீட்டை சேமிக்க முடியும். அனைத்து உள்ளீடுகளையும் சேமிப்பதற்கான செயல்முறை ஒரே மாதிரியாக இருக்கும். நீங்கள் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்து சுய உதவிக்குழுவை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் கீழ் தோன்றும் பட்டியலில் இருந்து நண்பர் மூலத்தை தேர்ந்தெடுத்து தொகையை உள்ளிட்டு விவரங்களை சேமிக்க வேண்டும். இந்த வழியில் நீங்கள் அனைத்து உள்ளீடுகளையும் சேமிக்க முடியும். திரும்பி போகலாம். உறுப்பினர்களிடமிருந்து பெறப்பட்டவை மற்றும் பணம் செலுத்திய உறுப்பினர்கள் உள்ளிட்டுள்ளனர். நன்றி.